ஹாய், இன்னைக்கான வீடியோவில் நம்ம என்ன கற்றுக்க போகிறோம் அப்படின்னா, அப்படியானால். அப்படியானால் அப்படின்றத நம்ம நிறைய சென்டென்ஸில் யூஸ் பண்ணியிருப்போம். அதுக்கு என்ன மீனிங் அப்படின்னு நமக்கு தெரியாது. அதுக்கு என்ன மீனிங் அப்படின்னா if so. அப்படியானால் அப்படின்னா if so. இதை ஷார்ட்டாக இல்லைன்னா நம்ம பேச்சு வழக்கில் எப்படி சொல்லுவோம், அப்படின்னா அப்படின்னு சொல்லுவோம்ல. ஸோ இதை வச்சு தான் இன்றைக்கான நிறைய சென்டென்ஸ் பார்க்க போகிறோம். அவ ரெடியா அப்படின்னா வாங்க போகலாம். அவ ரெடி அப்படின்னா she is ready. அவ ரெடியா அப்படின்னு கொஸ்டினாக கேட்கும்போது அந்த இஷ் வந்து முன்னாடி வந்துடும். Is she ready? If so அப்படின்னா let's go, வாங்க போகலாம். இப்போது சென்டென்ஸ் பார்க்கலாமா? Is she ready? அவ ரெடியா அப்படின்னா if so let's go, வாங்க போகலாம். Is she ready? If so let's go. இது உன்னுடையதா அப்படின்னா எடுத்துக்கொள். இது உன்னோடதா அப்படின்னா எடுத்துக்கோ அப்படின்னு சொல்லுவோம்ல. இது உன்னுடையது அப்படின்னா this is yours. இதுவே கொஸ்டினாக கேட்கும்போது இஸ் முன்னாடி வந்துடும். Is this yours? இது உன்னுடையதா? If so அப்படி ஆனால், எடுத்துக்கொள் அப்படின்னா டேக் it. இப்போது ஒரு சென்டென்ஸ் பாருங்கள். Is this yours? If so take it. இது உன்னுடையதா அப்படின்னா எடுத்துக்கொள். நீங்கள் சொல்வது உறுதியா அப்படின்னா நான் உங்களை நம்புவேன். Are you sure அப்படின்னா நீங்கள் சொல்கிறது உண்மையா, உறுதியா? I will trust you. நான் உங்களை அப்போ நம்புகிறேன். Are you sure? If so I will trust you. நீங்கள் சொல்கிறது உறுதியா அப்படின்னா நான் உங்களை நம்புகிறேன். அவன் வீட்டில் இருக்கானா அப்படின்னா அவனுக்கு ஃபோன் பண்ணு. அவன் வீட்டில் இருக்கான் அப்படின்னா he is home. அவன் வீட்டில் இருக்கானா அப்படின்னா இஸ் முன்னாடி வந்துடும். Is he home? Call him அப்படின்னா அவனுக்கு கால் பண்ணு. Is he home? If so call him. இப்போது லாங் சென்டென்ஸ் பார்க்கலாமா? இதெல்லாம் ஷார்ட்டு, இனிமேல் கொஞ்சம் லாங்காக பார்க்கலாம். அவர் மீட்டிங்கிற்கு தாமதமாக வரலாம் அப்படின்னா அவர் இல்லாமல் நாங்கள் தொடங்கிடுவோம். எதை? மீட்டிங்கை. இப்போது பாருங்கள், அவன் மீட்டிங்கிற்கு தாமதமாக வரலாம். வரலாம் அப்படின்னா என்ன? மைட் யூஸ் பண்ணலாமா? He might be late to the meeting. அவர் இல்லைனா அவன் மீட்டிங்கிற்கு லேட்டாக வரலாம். We will start without him. வித்தவுட்னா என்ன? அவன் இல்லாமல் இல்லைனா அவர் இல்லாமல் நாங்கள் ஸ்டார்ட் பண்ணிடுவோம், தொடங்கிடுவோம். He might be late to the meeting. If so we will start without him. நாங்கள் ஸ்டார்ட் பண்ணிடுவோம், தொடங்கிடுவோம்.
இது உங்கள் முதல் வருகையா அப்படின்னா வரவேற்கிறோம். முதல் வருகை அப்படின்னா ஃபஸ்ட்டு விசிட். இது உங்கள் முதல் வருகையா அப்படின்னா is this your first visit here? வரவேற்கிறோம் அப்படின்னா welcome. Is this your first visit here? If so, welcome. சாலைகள் இன்னும் மூடப்பட்டுள்ளனவா அப்படின்னா நாம் வேறு பாதையில் செல்வோம். மூடப்படுறதுன்னா என்ன? Closed. Are the roads still closed? மூடப்பட்டுள்ளனன்னு சொல்லும் போது the roads are still க்ளோஸ்டுன்னு சொல்லணும். கொஸ்டினாக கேட்கும்போது ஆர் வந்து முன்னாடி வந்துடும். நம்ம வந்து டிஃப்ரெண்ட் ரூட் இல்லைனா அதர் ரூட் இல்லைனா அனதர் ரூட், வேறு பாதையில் சொல்லும் போது எடுத்துக்கலாம். We will take a different route இல்லைனா other route. Are the roads still closed? If so, we will take a different route. அவ விருந்துக்கு வரலாம்னு சொன்னா அப்படின்னா இன்னும் ஜாலியாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ்குள்ளே இப்படி பேசிக்கிறோம், அவள் விருந்துக்கு வந்துரு வரலான்னு சொன்னால் நமக்கு ரொம்ப ஜாலியாக இருக்கும்ல அப்படின்னு. She said அப்படின்னா அவள் சொன்னா, மைட் அப்படின்னா வரலாம் அப்படின்றதுக்கு யூஸ் பண்ணுவோம். ஜாலி அப்படின்னா ஃபன் அப்படின்னு தெரியும். இருக்கும் அப்படின்னா will be. இப்போது சென்டென்ஸ் பாருங்கள். She said she might come to the party. அவள் சொன்னால் அவள் விருந்துக்கு வரலாம்னு. If so, it will be more fun அப்படின்னா அது ரொம்ப ஜாலியாக இருக்கும். இது சரியான படிவமா அப்படின்னா நான் சமர்ப்பிக்கிறேன். படிவம் அப்படின்னா கரெக்ட் ஃபார்ம், சரியான படிவம். This is the correct form. இது சரியான படிவமா அப்படின்னு கேட்கும்போது is this the correct form? Is வந்து முன்னாடி வந்துடும். சமர்ப்பிக்கிறேன் அப்படின்னா submit. Is this the correct form? இது சரியான படிவமா? If so, I will submit it அப்படின்னா நான் சமர்ப்பிக்கிறேன். ஓகேவா? If so அப்படின்னா அப்படின்னா. அவங்க விடுமுறையில் இருக்கலாம் அப்படின்னா அவங்க ஃபோனுக்கு பதில் சொல்ல மாட்டாங்க. அவங்க விடுமுறையில் தான் இருக்காங்க அப்படின்னா அவங்க ஃபோனுக்கு பதில் சொல்லவே மாட்டாங்கப்பா. They could be on vacation. அவங்க விடுமுறையில் இருக்கலாம். They could be on vacation. பதில் சொல்ல மாட்டாங்க. They won't answer. அவங்க கண்டிப்பாக அதுக்கு பதில் சொல்லவே மாட்டாங்க அப்படின்னு சொல்லும்போது they won't answer தான் யூஸ் பண்ணணும். They could be on vacation. If so, they won't answer the phone. ஓகேவா? Did not use பண்ணக்கூடாது, won't தான் யூஸ் பண்ணணும். நீங்கள் கேட்டிங்களா அப்படின்னா என்ன நடந்துச்சு, இல்லைன்னா என்ன ஆச்சு? Did you hear? நீங்கள் கேட்டிங்களா? என்ன ஆச்சு? What happened? அப்போது did you hear? If so, what happened? என்ன ஆச்சு?
அவர் கோபமாக இருக்கிறாரா அப்படின்னா விலகியிரு. அவர் கோபமாக இருக்கிறார் அப்படின்னா he is angry. இருக்கிறாரான்னு கேட்கும்போது இஸ் முன்னாடி வந்துடும். Is he angry? அப்போ விலகி இரு, அதுக்கு ஸ்டே அவே. இப்போ சென்டென்ஸ் பாருங்கள். Is he angry? If so, stay away. அவர் கோபமாக இருக்கிறாரா அப்படின்னா விலகி இரு. இன்னைக்கான வீடியோவில் அப்படின்னா அப்படின்னா if so அப்படின்னு பார்த்தோமா? இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இன்னைக்கான ஹோம்ஒர்க் என்னென்னா, மழை பெய்கிறதா அப்படின்னா உள்ளேயே இரு. மழை பெய்யுதா அப்படின்னா உள்ளேயே இரு. இதற்கான விடையை நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் பண்ணிட்டு பாருங்கள். நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.